சாரதா வராங்க. வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருடி, உன் புருஷன் வந்து உன்னை கூப்பிட்டா நீ போக வேண்டியதானே, எதுக்காக போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், உன் புருஷன் ஜெயிலேருந்து வெளியே வந்ததுக்கு நீ அவ்வளோ சந்தோஷப்பட்ட, எதுக்காக வாழ பிடிக்கலன்னு சொல்கிற? நீ என்ன தாண்டி நினைக்கிற, உன் மனசில் என்ன நினைக்கிற எல்லாத்தையும் சொல்லுடி, ஒன்றுமே உன்னை புரிஞ்சிக்கவே முடியல, ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? உன் புருஷன் பிடிச்சிருந்தா நீ போய் வாழு, நான் ஒன்றும் தடுக்க மாட்டேன்டி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாரு, சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, நீ காவேரி திட்டாத, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக சொல்லு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நான் எங்கே திட்டுறேன், நான் சொல்லிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா காவேரிக்கு கொஞ்சம் நம்ம டைம் கொடுப்போமா, காவேரி எந்த கஷ்டமும் படுத்த வேண்டாம், அவளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும், கண்டிப்பாக விஜயோட சேர்ந்து வாழ்வாமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே சாரதாக்கு கோவமாக வருது. என்னடி பேசிகிட்டு இருக்க நீ, அவள் மாசமாக இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அந்த விஷயத்தையும் சொல்லாமல் மறைச்சி வச்சிருக்கா. அவ்வளோ வேலை செய்ய விட்டேன், என்ன நடந்திருக்கும், வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு அவ்வளோ வேலை எப்படி செய்ய முடியும், எல்லாத்தையும் செஞ்சா இவ எல்லாத்தையும் மூடி மறைச்சிருக்கா அப்படின்னு சாரதா அப்படியே கத்துறாங்க. அம்மா கத்தாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே.